பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இப்பொழுது நாம் இந்த மாத எபிசோடு, அதாவது மார்ச் மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட நிலையில் இருக்கின்றது என்பதை பார்க்க போகிறோம். மார்ச் மாத பலன்களை சொல்ல போகிறோம். மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது பகவான், மகரத்தில் செவ்வாய் சுக்கிரன் இருக்கிறார்கள். கும்பத்தில் சூரியன் புதன் சனி பகவான் இருக்கிறார்கள். மீனத்தில் ராகு இருக்கிறார். இந்த 1ஆம் தேதியே, மார்ச் 1ஆம் தேதியே புதன் மீனத்துக்கு சென்று விடுகிறார். மீனத்துக்கு சென்று அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் நீச்ச பங்கம் பெறவில்லை. அதனால் புதனுடைய ஆதிக்கம், அதாவது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உடையவர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். இது பொது பலனுங்க. அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுரங்கங்களில் மண் சரிவு ஏற்படும், சுரங்கங்களில் விபத்துக்கள் ஏற்படும், மலை பிரதேசங்களில் மண் சரிவுகள் ஏற்படும். மற்றபடி பார்த்தீங்கன்னா நிலநடுக்கங்கள் ஒரு சில இடங்களில் வாய்ப்புகள் இருக்குது. அதில் குறிப்பாக வடக்கே நார்த் இந்தியாவில் தான் உங்களுக்கு இது சிம்டம்ஸ் தெரியும். மற்றபடி இரும்பு தொழிற்சாலைகளில் விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு சில குறிப்பிட்ட, அதாவது ஒரு தலைவர்களுக்கு ஒரு கண்டம் ஏற்படவும், அதே அரசியல்வாதிகளுக்கு ஒரு சிலருக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது. இது பொது பலன்க. இப்போ ராசிக்குள் செல்லலாம் வாங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு 9வது ராசி, மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கிய ராசி. தனுசு ராசி அதிபதி இப்போ வந்து மேஷத்தில் வந்து 5ஆம் இடத்தில் அமர்ந்து ராசியை பார்க்குறார். அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த 5ஆம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 2ஆம் இடம் 3ஆம் இடத்துல இருக்கார். 3ஆம் இடத்துல சனி பகவானே இருந்துட்டு இருக்கார். 9 கூடிய சூரியன் 3ஆம் இடம் 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த தனுசு ராசிக்கு இந்த மார்ச் மாத கிரகங்கள் சூப்பரான பலன்களை, அருமையான பலன்களை வாரி வழங்கப் போகிறது அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் ராசிக்கு 5ஆம் இடத்தில் குரு பகவான் ராசியை பார்க்கிறார். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு நிலை. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சம்பளம் வாங்காமல் சமூக பொறுப்பில் ஒரு பதவியில் இருப்பாங்க. அவங்களுடைய நேரம் இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு முத்தாய்ப்பான ஒரு மாதம் அப்படின்னே சொல்லணும். 2ஆம் இடத்தில் உங்களுக்கு 5 கூடிய செவ்வாய் 2ஆம் இடம் 3ஆம் இடத்தில் இருக்கார். மிக மிக சிறப்பு. 2ல் செவ்வாய் உச்சம். அப்போது உச்சம் பெற்று 5ஆம் இடத்தை பார்க்குறதால முதல் 2 வாரம் பூர்வீகத்தில் வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. மிக மிக சிறப்பாக வருவீங்க. 2ல் முதல் வாரம் சுக்கிரனே இருக்கார். லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு மாதம் அப்படின்னே சொல்லணும். கடைசி 3 வாரம் உங்களுக்கு, அதாவது 8 தேதிக்கு பிறகு கடைசி வரைக்கும் சுக்கிரன் 3ஆம் இடத்தில் இருக்கார், முயற்சி ஸ்தானத்தில். சனி பகவானும் அங்கே தான் இருக்கார். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பிள்ளைகளுக்கு லேப்டாப்பு, கம்ப்யூட்ரு, ட்ரெஸ் மெட்டீரியல், பெண் பிள்ளையாக இருந்தால் உங்களுக்கு ஆர்னமெண்ட்ஸு, அணிகலன்கள் வாங்கி தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலும் எந்த அளவுக்கு சனி பகவான் இந்த ராசிக்கு கெடுத்தாரோ ஏழரை சனின்ற பேரில், இப்போது அதே சனி பகவான் 3ஆம் இடம் உபஜயஸ்தானத்தில் அமர்ந்திருந்து விபரீத ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார். வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக, வீடு விஷயமாக இருந்தாலும் சரி, எல்லா நிலைகளிலும் உங்களுக்கு உயர்வை தரக்கூடிய ஒரு அமைப்பு, விபரீத ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார். இப்போ உங்களுக்கு 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 9ஆம் இடத்து அதிபதி 3ஆம் இடம் 4ஆம் இடத்தில் இருக்கிறார். அதனால் இந்த அப்டாமன் என்று சொல்லக்கூடிய அடி வயிற்றில் ராகுவும் சூரியனும் 15 தேதிக்கு பிறகு இணையிறதால என்ன அப்படின்னா உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதே நேரத்தில் உங்களுக்கு 4ஆம் இடம் சுகஸ்தானம். அந்த சுகஸ்தானத்தில் புதன் நீச்சம் அடைகிறார், நீச்ச பங்கம் பெறவில்லை. அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இது எல்லாருக்கும் இல்லை, ஒரு 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாக சிரமப்பட வேண்டிய சூழல் இருக்கும். இந்த 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறது, மாத்திருஸ்தானத்தில் இருக்கார் அப்படின்னும் பொழுது தாய்க்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். தாய் வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம், நல்லதே நடக்கும். உயர்கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. இந்த 4ஆம் இடத்துல ராகு இருந்தால் அப்படின்னா இருக்கிற இடத்த விரிவாக்கம் பண்ணுவார். அவருக்கு சொந்த வீடு கிடையாது. எந்த வீட்டில் உட்காந்துருக்காரோ அந்த வீட்டு வேலையை செய்வார். இப்போ 4ஆம் இடம் என்பது அங்கே இருக்கிற இடத்த விரிவாக்கம் பண்ணுறாருன்னா அப்போ 4ஆம் இடம் கல்வி ஸ்தானம். கல்வி பசங்களுக்கு நல்ல உயர்கல்வியை தருவார், நல்லா படிக்க வைப்பார்.
அது மட்டும் இல்லை, வீடு வாங்கிறது, மனை வாங்க, வீடு கட்ட, ஃப்ளாட்டு வாங்க, இப்படி எந்த ஒரு அபிலாஷையோடு நீங்கள் இருக்கிறீங்களோ, செயல்படுறீங்களோ, அது கண்டிப்பாக நிறைவேறும், சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. குலதெய்வ வழிபாடு உங்களை காக்கும், இஷ்ட தெய்வம் உங்களை காக்கும், ரிஷிகள் முனிகள் குருமார்கள் உங்களை காக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. குழந்தை பாக்கியம் நீண்ட நாளாக இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். வீடு, அதாவது பூர்வீக சொத்து இது வரைக்கும் நீங்கள் பிரிச்சுக்கலன்னு சொன்னால் இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த மாதம், சாதிக்கக்கூடிய ஒரு மாதம். இந்த ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க அதில் காசு போடுவாங்க, இது பண்ணுவாங்க இல்லையா, இன்வெஸ்ட் பண்ணுவாங்க இல்லையா, அவங்க சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி, ஸ்பெக்குலேஷன் போன்ற பிரிவில் போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷகரமான ஒரு மாதம் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலும் 7ஆம் இடத்த அதிபதி 4இல் நீச்ச நிலையில் இருக்கிறார். உங்களுடைய மனைவியினுடைய தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மற்றபடி மனைவி மனைவி வழி சொந்தங்களால் நல்லது நடக்குமான்னா நல்லது நடக்கும். ஆனால் அவங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மற்றபடி பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, அச்சகத்துறை, புத்தகத்துறை, ஏன்னா புதன் வந்து அங்கிருந்து 10ஆம் வீட்டை பார்க்குறார். இப்போ 10ஆம் வீட்டை 10 குடைவன் பார்ப்பதால் இந்த துறையில் பணியாற்றக்கூடிய அத்துணை பேருக்கும் ஒரு அற்புதமான ஒரு மாதம். தொழில் நல்லா ஃப்ளரிஷ் ஆகும். உங்களை பொறுத்தவரையிலையும் 9ஆம் இடம் குரு பார்வையில் இருப்பது என்பது வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தசாபுத்தி இப்பொழுது இடம் கொடுக்கும் பட்சத்தில் ஒரு ஜோசியரை பார்த்து அணுகுங்க. வெளிநாடு போகணுன்னா தாராளமாக போகலாம். இல்லை உயர்கல்விக்காக போகலாம், உத்தியோகத்துக்காக போகலாம், இல்லை சொந்த தொழிலுக்காக போகலாம். இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் போக போகிறேன் அப்படின்னா தாராளமாக போகலாம். ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த 10ஆம் இடத்துல கேது இருக்கிறார். இந்த 10ஆம் இடத்துல கேது இருந்தால் என்ன அப்படின்னா, கேது இருக்கிற இடத்த சுருக்குவார். அப்போ தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த தொழிலை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டு மேற்கொண்டு போடக்கூடாது. இருக்கிற தொழிலை அப்படியே வச்சு மெயின்டைன் பண்ணுங்கள், மேற்கொண்டு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா கடன் வாங்கி போட்டிங்கன்னா கடன் தான் அதிகரிக்குமே ஒழிய தொழில் வந்து என்ன 10ல் கேது இருந்தால் பெருசாக தொழில் ரீதியாக போமா ஓரளவுக்கு தொழில் நல்லா போகும். ஆனால் அதுக்காக கொண்டு போய் இருக்கிற காசெல்லாம் கொண்டு போய் தொழிலில் போட்டிங்கன்னு வைங்க, கடனாக தான் ஆக முடியும். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு பலவித பல இனங்களில் உங்களுக்கு வருமானம் வரும். ஏன்னா 11ஆம் இடத்தை குரு பார்க்குறார். ஒரு உத்தியோகத்துக்கு மூலியமாகவோ தொழில் மூலியமாகவோ உங்களுக்கு வருமானம் வரணும்னு இல்லை. அது மட்டும் இல்லை, பிள்ளைகளால் வருமானம், வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் வருமானம், வீடு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வச்சுருப்பீங்க, இல்லை ஷேர் மார்க்கெட்டில் காசு போட்டிருப்பீங்க. இப்படி பல நிலைகளில் உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய ஒரு மாதமாக இது விளங்குகிறது. 11ஆம் இடம் சிறந்து விளங்குவதால் தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. அதே நேரத்தில் எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல் வரப்போகிறது. மற்றபடி பத்திரிகை துறையாகட்டும், மீடியா துறையாகட்டும், கலைத்துறையாகட்டும், இல்லை உங்களுக்கு கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், இல்லை தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த மாதம் தொழில் ரீதியாக நல்ல சிறப்பாக போகும். உத்தியோகத்திலேயும் நல்ல ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. சிறப்பாக செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குன்னு சொன்னால் மிகையாகாது. மூத்த சகோதரம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். 12ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்குது. 12ஆம் வீட்டை சனி பார்த்ததுன்னு சொன்னால் உங்களுக்கு தூக்கம் இருக்காது, வேலை வேலைக்கு உண்ண மாட்டீங்க, டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும். அதனால் நீங்கள் ஓரளவுக்கு இந்த 12 சனி பார்க்கறது, இந்த 3ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான் பார்வை தான் உங்களுக்கு 10ஆம் பார்வை. அதனால் ஓரளவுக்கு நீங்கள் அனுசரித்து போங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், சக்கரத்தாழ்வாரை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. 19, 20, 21 சந்திராசிரம நாட்களாக வருவதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இரவு பிரயாணம் வேண்டவே வேண்டாம். சொந்த வண்டி வாகனங்கள் அந்த 3 நாளும் பயன்படுத்தாதீங்க. சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டே இருங்க. எந்த பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயன்னு நீங்கள் சூதனமாக நடந்துப்பீங்க. தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி இந்த 12 ராசிகளுக்குள் இந்த முதன்மையாக இருக்கிறது இந்த மாதம் தனுசு ராசிக்கு ஓஹோன்னு இருக்கும். எல்லா நிலைகளிலும் வெளிநாடு போகணுமா, உயர்கல்விக்கு போகணுமா, இல்லை உத்தியோகமாகட்டும், தொழிலாகட்டும், நல்ல வருமானமாகட்டும், குடும்ப ரீதியாகட்டும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல், இப்படி பல நிலைகளிலும் உங்களுக்கு நல்ல பயன் நல்ல பலன்கள் கிடைக்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது.